இளையராஜா இரண்டே கருவிகளில் இசையமைத்த மெகா ஹிட் பாடல். அது என்ன பாடல்? வாங்க பார்ப்போம். இசைஞானி இளையராஜா ரொம்பவே குறைவான இசைக்கருவிகளைக் கொண்டும் பாடலை கொடுத்து இருக்கிறார். அது கேட்பதற்கு ரொம்பவே இதமாக இருப்பதுதான் ஆச்சரியம். அந்த பாடல் மன்றம் வந்த தென்றலுக்கு. மௌனராகம் படத்தில் மன்றம் வந்த தென்றலுக்கு என்ற பாடலை இளையராஜா கீரவாணி ராகத்தை தழுவி இசையமைத்து இருப்பார். மோகன் டெல்லியில் வேலை பார்ப்பவர். சென்னையில் துருதுருன்னு இருக்கும் ரேவதியை பொண்ணு பார்க்க வருகிறார். வரும்போதே பிடிக்காது என்று சொல்லி விடுகிறார்கள். அதையும் தாண்டி திருமணம் செய்து கொண்டு டெல்லிக்கு செல்கிறார். அங்கு இருவருக்கும் ஒத்து வராது. மோகனுக்கு பிடிக்கும். ஆனால் ரேவதி எடுத்தெறிஞ்சி பேசறாரு. முதலில் கார்த்திக்கை லவ் பண்ணினேன், அந்த இடத்தில் உன்னை வைத்து பார்க்க பிடிக்கவில்லை என்கிறார் ரேவதி. அப்படின்னா உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்க விவாகரத்து கேட்கிறார். ஆனால் அதற்கு கோர்ட் அனுமதிக்கவில்லை. ஒரு வருஷம் சேர்ந்து இருங்க, இதற்குள் உங்களுக்குள்ள மனமாற்றம் எதுவும் இல்லை என்றால் டைவர்ஸ் தந்துடலாம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இரண்டு பேரும் சேர்ந்து வாழறாங்க. இவர்களுக்குள் முரண்பாடும் அன்பும் கலந்து வருகிறது. இந்த நேரத்தில் வரும் பாடல்தான் இது. கிட்டார் பாடல் முழுவதும் தீம் மியூசிக் போட்டுக் கொண்டு இருக்கும். இந்த பாடலை பொறுத்தவரை சாக்ஸபோன், டிரம் என இரண்டு இசைக்கருவிகளை மட்டும் பிரதானமாக பயன்படுத்தியிருப்பார் இளையராஜா. இடையிடையே கிட்டாரும் வரும். இந்த பாடலை எஸ்பிபி வெகு அழகாக பாடியிருப்பார். வாலி நேர்த்தியாக இந்த பாடலை எழுதியிருப்பார். ஆணின் உணர்வு தவிப்பு, பெண்ணின் உரிமை, உணர்வுகளுடைய முக்கியத்துவம் என இரண்டையும் இந்த பாடலில் கையாண்டிருப்பார். எஸ்பிபியின் ஹம்மிங்கே நம் மனதை வயப்படுத்தும் வகையில் இருக்கும். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ, அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ, கண்ணே என் கண்ணே, பூபாளமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல் என்று பல்லவி போட்டு இருப்பார் கவிஞர் வாலி. பெண்ணின் உணர்வுகளும் ஆணின் தவிப்பும் இந்த பல்லவியிலேயே வந்து விடுகிறது. முதல் சரணத்தில் தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன, நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன, சொல் சொல் என அழகாக எழுதியிருப்பார் வாலி. வாழ்க்கையில் திருமணம் செய்துவிட்டால் அவ்வளவு சீக்கிரம் வெளியே போக முடியாது என்று சொல்கிறார்.
நிலவுக்கு வானத்தை விட்டா வேறு கதியில்லை. அதேபோல தான் எனக்கும். இந்த நிலையில் நாம் சேர்ந்து வாழ்ந்தால்தான் என்ன என்று பொருள்படும்படி அழகாக எழுதியிருப்பார் வாலி. மேற்கண்ட தகவலை பிரபல யூடியூபரும் திரை ஆய்வாளருமான ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார். இதுபோல திரைப்பாடல் குறித்த தகவல்களை தொடர்ந்து பார்க்க எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.